ஈஷா யோக மையத்திற்கெதிரான வழக்கு உச்ச நீதிமன்றம் உறுதியான தீர்ப்பு வழங்கியது. தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் அருகிலுள்ள ஈஷா யோக மையம் தொடர்பாக கடந்த சில ஆண்டுகளாக பல்வேறு புகார்கள், விசாரணைகள் மற்றும் நீதிமன்ற வழக்குகள் தொடரப்பட்டன. இதில் முக்கியமான ஒன்றாக தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு ஷோ காஸ் விளக்கம் கேட்பு நோட்டீஸ் அனுப்பியது. இதன் முக்கிய காரணம் ஈஷா யோக மையம் சுற்றுச்சூழல் அனுமதியின்றி கட்டடங்கள் அமைத்துள்ளதாக கூறப்பட்ட புகார்களே ஆகும். இந்த நோட்டீசுக்கு எதிராக ஈஷா யோக மையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்தது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டு டிசம்பரில் சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுப்பிய நோட்டீஸை ரத்து செய்து ஈஷா யோக மையத்திற்கு பெரும் நிவாரணம் வழங்கியது. இத்தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசு உயர் நீதிமன்றத்திற்குச் செல்லாமல் நேரடியாக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய முயன்றது. ஆனால் இந்த மேல்முறையீட்டை உச்ச நீதிமன்றம் நிராகரித்தது. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் நடவடிக்கைகள். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஈஷா யோக மையத்திற்கெதிராக பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்தது. ஷோகாஸ் நோட்டீஸ் மூலம் சுற்றுச்சூழல் சட்டங்களை மீறி கட்டடங்கள் அமைக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. மையம் இயங்குவதற்கு தேவையான அனைத்து சட்ட அனுமதிகளும் பெற்றுள்ளதா என விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மீறல்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டால் மையத்திற்கெதிராக தண்டனை விதிக்கவும் கட்டிடங்களை அகற்றவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்தது. அதனால் இந்த வழக்கு ஈஷா யோக மையம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் அரசின் கட்டுப்பாடுகள் குறித்த ஒரு முக்கியமான விவகாரமாக மாறியது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு. ஈஷா யோக மையம் வழக்கை உயர்நீதிமன்றத்தில் முறைப்படி முன்னெடுத்தது. விசாரணையின் போது மையத்தின் சார்பில் வாதமிடப்பட்ட முக்கியமான அம்சங்கள். மையம் சட்டப்பூர்வமாக இயங்கி வருகிறது. தேவையான அனைத்து சுற்றுச்சூழல் அனுமதிகளும் பெறப்பட்டுள்ளன. மையத்தின் எண்பது சதவீதம் பகுதியும் பசுமை சூழலாகவே உள்ளது. மையம் எந்தவிதத்திலும் சுற்றுச்சூழல் சட்டங்களை மீறவில்லை. இவ்வாதங்களை ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுப்பிய ஷோகாஸ் நோட்டீஸை ரத்து செய்து ஈஷா யோக மையத்திற்கு எதுவிதமான தடைகளும் இல்லாமல் இயங்க அனுமதி வழங்கியது. தமிழ்நாடு அரசின் மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்தின் கண்டனம். இந்த தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசு அறுநூற்று முப்பத்தேழு நாட்கள் தாமதமாகவே மேல்முறையீடு செய்தது. இதனை கவனித்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், அரசு தாமதமாக மேல்முறையீடு செய்யும்போது அது சந்தேகத்திற்கிடமானதாகவே தெரிகிறது என்று தெரிவித்தனர். ஈஷா யோக மையம் ஒரு கல்வி நிறுவனம் அல்ல என்று தமிழக அரசு எவ்வாறு கூற முடியும் என கேட்டனர். தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன், இதற்கு பின்னணியில் துறைகளுக்கிடையேயான குழப்பம் இருந்ததால் மேல்முறையீடு செய்ய தாமதமானது என விளக்கம் அளித்தார். ஆனால் நீதிபதிகள் இந்த விளக்கத்தை ஏற்க மறுத்து தமிழக அரசின் செயல்பாட்டின் மீது கடும் கருத்துக்களை முன்வைத்தனர்.
ஈஷா அறக்கட்டளையின் பதில். ஈஷா யோக மையத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹ்தகி வாதமிட்டார். எங்களிடம் தேவையான அனைத்து அனுமதிகளும் உள்ளன. ஏறக்குறைய எண்பது விழுக்காடு பசுமை சூழலுடன் ஈஷா யோக மையம் இந்தியாவின் மிகச்சிறந்த யோக மையங்களில் ஒன்றாக செயல்படுகிறது. எந்தவிதத்திலும் சுற்றுச்சூழல் மீறல்கள் ஏற்படுத்தவில்லை. இதனால் இந்த வழக்கில் ஈஷா யோக மையத்திற்கு பெரிய நன்மை ஏற்பட்டது. உச்ச நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு. நீதிமன்றத்தின் முடிவில் ஈஷா யோக மையத்திற்கு எதிராக எந்தவிதமான கடுமையான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட உத்தரவு தொடரும் என்பதும் உறுதி செய்யப்பட்டது. தமிழ்நாடு அரசின் மேல்முறையீடானது நேர்மையானதா என கேள்விக்குறி எழுப்பப்பட்டது. இதனால் ஈஷா யோக மையம் எதிர்கொண்ட சட்ட ரீதியான தடைகள் பெரும்பாலும் நீக்கப்பட்டன. தீர்ப்பின் முக்கியத்துவம். இந்த தீர்ப்பு சில முக்கியமான அம்சங்களை வெளிப்படுத்துகிறது. அரசாங்கத் துறைகள் தங்களது நடவடிக்கைகளை தகுந்த நேரத்திற்குள் மேற்கொள்ள வேண்டும். தேவையற்ற தாமதம் நீதிமன்றத்தின் முன்பு சரியான காரணங்களை கூற முடியாத நிலையை உருவாக்கும். மத, ஆன்மீக மற்றும் சமூக அமைப்புகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் சட்ட நடவடிக்கைகள் சட்டப்பூர்வமான அடிப்படையில் இருக்க வேண்டும். அரசின் அதிகார துஷ்பிரயோகம் நீதிமன்றங்களில் ஏற்கப்படாது. சுற்றுச்சூழல் மீறல்களுக்கான நடவடிக்கைகள் முழுமையாக ஆதாரங்களுடன் ஆதரிக்கப்பட வேண்டும். எந்த ஒரு நிறுவனத்தையும் குற்றவாளியாகப் போல் காட்டுவதற்கு போதுமான ஆதாரங்கள் தேவை. நீதிமன்றங்கள் அரசின் செயல்பாடுகளை நெருக்கமாக கவனிக்கின்றன. சட்டம் மற்றும் நேர்மையான நிர்வாகம் முக்கியம். உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு ஈஷா யோக மையத்திற்கு பெரிய வெற்றியாகும். மேலும் இது இந்தியாவில் இயங்கும் ஆன்மீக மற்றும் சமூக அமைப்புகளுக்கு எதிராக அரசாங்க அதிகாரிகள் எடுக்கும் நடவடிக்கைகள் முறையானதா என்பதற்கான முக்கியமான வழிகாட்டியாக இருக்கும். இத்தீர்ப்பு மூலம் ஈஷா யோக மையம் எந்தவிதமான தடையுமின்றி தனது சேவைகளை தொடரும் என்பது உறுதியாகியுள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.